இங்க ஒரு மூணு பேர் பிளைன்ல போயிட்டு இருக்காங்க. அப்ப பிளைனுக்கு மேல ஏதோ ஒண்ணு மூவ் ஆகுது. இவன் கேக்குறான் என்ன அதுன்னு. பக்கத்துல இருக்க பொண்ணு சொல்றா, பறக்கத்துக்கு பேர் போன dinosaur அது அப்படின்னு அவ சொல்றா. அப்ப நம்ம கதை முடிஞ்சிச்சான்னு கேக்குறான் அவன். இல்ல இல்ல அது போயிடுச்சுன்னு அந்த பொண்ணு சொல்றா. ஆனா கொஞ்ச நேரத்துல அந்த dinosaur வந்து அவங்களோட பிளேன் அட்டாக் பண்ணுது. அந்த dinosaur இவங்க பிளேனை அட்டாக் பண்ணதுனால பிளேன் கிராஷ் ஆயிடும். கஷ்டப்பட்டு இவங்களோட உயிருக்கு ஆபத்து இல்லாம லேண்ட் பண்ணிடுவாங்க அந்த பிளேனை. பனி விரிசல் விடாத மாதிரி பொறுமையா நடந்து போயிட்டு இருப்பாங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு. அந்த இடத்துல வேற ஒரு dinosaur வந்துரும். அந்த dinosaur வேகமா அங்க வந்து ஓடி வந்ததுனால அந்த இடமே விரிசல் விட்டுரும். இவங்க ரெண்டு பேரும் தப்பிச்சிட்டோம்னு நினைப்பாங்க. ஆனா இந்த dinosaur வந்து தண்ணியிலும் நீந்துற வகையான dinosaur. அதனால டக்குனு தண்ணிக்குள்ள குதிச்சு இவங்க ரெண்டு பேரும் துரத்த ஆரம்பிச்சிரும். இவங்களும் அந்த பனிக்கு மேலேயே வேகமா ஓட ஆரம்பிப்பாங்க. ஓடிட்டே இருக்கும்போது ஒரு இடத்துல பனிப்பாறை உடச்சிக்கிட்டு இவன் மட்டும் தண்ணி கடியில போயிடுவான். அந்த dinosaur டக்குன்னு இவனை நோக்கி வேகமா வர ஆரம்பிச்சிரும் இவனை வேட்டையாடுறதுக்காக. கூட அந்த பொண்ணு எப்படியோ இவனை டக்குன்னு தண்ணிக்கு வெளியில தூக்கிடுவா. சொல்லி வாய முடியல, அதுக்குள்ள அந்த dinosaur தண்ணிக்கு வெளியில இருந்து வந்துருது. செவுரு மாதிரி ஒரு இடம் இருக்கு. ரெண்டு பேரும் அது மேல ஏறி ஓட ஆரம்பிக்கிறாங்க. அப்பயும் இந்த dinosaur அவங்களை விடாம துரத்திட்டே வருது. இவங்க ரெண்டு பேரும் வேகமா ஓடி போய் அந்த இடத்துல லிஃப்ட் இருக்கும். லிஃப்ட் கதவை மூடிடுறாங்க. ஜஸ்ட் மிஸ்ல தப்பிச்சிடுறாங்க. இந்த மாதிரி dinosaur துரத்தும் போது யாருக்கெல்லாம் ஓடணும்னு ஆசையா இருக்கோ அவங்களாம் ரெட் கலர் ஹார்ட் கமெண்ட் பண்ணுங்க.